கார்த்திகை மாதம் ஏற்படக்கூடிய கிரக நிலை மேஷம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிற தகவலை தான் நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன விஷயம்லாம் நீங்கள் நினைச்ச மாதிரி சாதகமாக நடக்கும். இதுக்கு முன்னாடி பல கிரக அமைப்பால் பல இன்னல்களை சந்திச்சுட்டு வந்து நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது நல்ல விஷயங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கா? கஷ்டங்கள் தொடருமா? நன்மைகள் வருமா? பலமாக என்ன அமையும்? பலவீனமாக என்ன நடக்கும்? இது பற்றின ஒரு முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷராசிக்காரவங்க செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகன் வழிபாடை மனமாற செய்து வழிபட்டு வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே நல்லா தான் நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், வீட்டிலேருந்து எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது வந்து உதவியாக இருக்கும். தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதன் மூலம் வரக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன, அதுவும் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது இந்த மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு மாத தொடக்கத்துல லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தியாக பலன் கொடுக்க ஒரு அமைப்பு. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களை விட்டு நீங்கிடும், பற்றாக்குறை முக்கியமா உங்களை விட்டு அகலும், புதிய திட்டங்களை திறமையா செய்து வெற்றி பெறும் அமைப்பு இருக்கு. நீங்க உங்களோட தொழில் வியாபாரத்துல எந்த அளவுக்கு முன்னேறணும் அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கீங்களோ அந்த முயற்சிகளை எல்லாமே செய்யுங்க. அதனால நல்ல பயன்களை நீங்க பெறுவீங்க. எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்துமே உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரகநிலை அமைப்பு கொடுக்குது. அதே போல உங்களுக்கு பெரியவங்களோட அருளாசியும் தெய்வ கடாட்சமும் நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் மாறும். கட்டாயம் நீங்க எல்லா வகையிலுமே நன்மை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை சரியா பயன்படுத்திக்கணும். நல்ல காலம் இருக்கு அப்படின்னு எந்த ஒரு முயற்சியை செய்யலினாலும் எந்த ஒரு முன்னேற்றமும் வராது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களோட நண்பர்களின் ஆதரவுமே பாருங்க, பக்கபலமா திருப்தி தரும் வகையில் எல்லா விஷயத்திலையுமே இருக்கும். ராசிநாதனா இருக்கக்கூடிய செவ்வாய் இவர் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு இணைஞ்சு விருச்சிக ராசியில, அதாவது தன்னோட சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்பு தான் வரும். இளைய சகோதரர்கள்கிட்ட இருந்த பகை மாறும். பாகப்பிரிவினை பிரச்சனை கூட சுமூகமாக நடக்கும்.
அதுக்கப்புறம் குரு பகவான் வக்ரம் அடைகிறாரு. மாத தொடக்கத்திலேயே குரு பகவான் உங்கள் ராசியில 4ஆம் இடத்துல, அதாவது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு குரு பகவான். அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்ரம் பெற போறாரு. உங்க ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த குரு பகவான். இவர் வக்கர காலத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கும், தளர்ச்சிகள் நீங்கும், நினைத்தது எல்லாமே நிறைவேறும் யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு தருவார். நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியம் கூட நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுக்கு இது மகிழ்ச்சியை கொடுக்கும் வாய்ப்பை உருவாக்கும். இருந்தாலும் இந்த காலத்தில் பாருங்க, நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவானை தொடர்ந்து வழிபடுவதால மேன்மைகளை பெற முடியும். குரு வழிபாடு அவசியமாக தேவைப்படுகிற ஒரு வழிபாடாக இருக்கு. கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வராரு. அவரு சில வகையில் உங்களுக்கு சில யோகமான அமைப்பை தரப்போறாரு. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த ஒரு யோகம் அப்படிங்கிறது சுக்கிர மங்கள யோகத்தை தருது. இதனால இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபகாரிய தடை விரைவில் உண்டாகும். கல்யாண கனவு நனவாகும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்கு. கூட பிறந்தவங்களால ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைக்கு விண்ணப்பம் செஞ்சவங்களுக்கு இப்ப பாருங்க, நேர்முக தேர்வுக்கான அறிக்கை வரும். சிறப்பான வெற்றி வாய்ப்பு இருக்கு. வேலையுமே கிடைப்பதற்கான யோகம் இருக்கு. அதுக்கு மட்டும் இல்லாம தனுசு ராசிக்கு செவ்வாய் மாற்றம் அடையும் பொழுது கார்த்திகை 20ஆம் தேதி இந்த மாற்றம் நடக்கும். உங்க ராசிநாதன் அஷ்டமாதிபதியா விளங்குற செவ்வாய் தற்சமயம் அவர் 9ஆம் இடத்துக்கு வரும் பொழுது பாக்கியஸ்தானம் இந்த இடம் பலம் பெறும். கேட்டது கிடைக்கும், நினைச்சது உண்டாகும். இதுவரைக்கும் சேமித்த சேமிப்புகளால சொத்து சேர்க்கை உண்டாகும். அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க. பத்திரப்பதிவில் இருந்த தடை நீங்கும். முடங்கிக்கிட்டு இருந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்துவீங்க. சொல்லப்போனால் எல்லா வகையிலுமே செவ்வாய் 20ஆம் தேதிக்கு அப்புறம் மாற்றம் நடக்கும்போது முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சண்டை சச்சரவு வம்பு வழக்கு தீரும். விருச்சிக ராசிக்கு புதன் வரும் பொழுது இந்த மாற்றம் எப்போ நடக்கும்னு பார்த்தா இதுவுமே 20ஆம் தேதி நடக்குது. விருச்சிக ராசிக்கு புதன் பயிற்சியாகி வராரு. உங்க ராசிக்கு 3, 6ஆம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த புதன். அவர் அஷ்டமத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த அஷ்டமத்துல சஞ்சாரம் செய்கிறாரு புதன் அப்படின்னா அது ரொம்பவுமே நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த மாதம் மேஷம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்பதான் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தானா நல்லபடியா நடக்கும். அடிப்படை வசதிகள் அதிகரிக்கும். ஆனந்த வாழ்க்கை உண்டாகும். குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்பை கொண்டாடுவீங்க. பொது விழாக்கள் ஒரு எப்படிதான் பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த சிறப்பான மாற்றங்கள் வந்து சேரும். வியாபாரம் தொழிலில் விடிவு காலம் பிறக்குது. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கும்.
மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு விஷயத்தில் கவனம் தேவைப்படுது. பெண்களுக்கு கடன் எப்போ அப்படிங்கிற மூன்று எழுத்து இப்போ மாறும். கல்யாண கனவுகள் நனவாகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். மேசராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே கிரக அமைப்பு பார்த்தா சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் இருக்குது. முக்கியமாக நீங்கள் எந்த விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தா கோவப்படுறதை தவிர்க்கணும், முன்னெச்சரிக்கையாக செயல்படணும், நிதானத்தை கடைபிடிச்சே ஆகணும். முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் எல்லா வகையிலுமே நீங்கள் நன்மைகளை பெறலாம். பெரும்பாலும் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படிங்கிறது பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா கரெக்டாக வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும் நன்மைகளை பெற. கார்த்திகை மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு, அதுவும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்படி பலன் உருவாகியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து அஸ்வினி, தெய்வ அருளும் திடமான சிந்தனையும் கொண்டவங்க நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் சில அதிர்ஷ்டமான யோகம் வருது. ஞான மோட்சக்காரகன் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. நெருக்கடிகள் நீங்கும், உறவுகளால் பிரச்சனை தீரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் சனியும் வருமானத்தை உங்களுக்கு அதிகரித்து தருவாங்க. முடங்கி கிடந்த இந்த தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் வரும். புதிய சொத்து வாகன சேர்க்கை இருக்கு. ரொம்ப நாளாக உங்களுக்கு வாட்டி வதச்சிட்டு இருந்த கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வர போறீங்க. இப்போ சிறப்பாக செயலாற்றினா செல்வாக்கு உயரும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பு சாதகத்தை கொடுக்கும். ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையாக கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். உங்களோட வேலையில் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்துங்க. உங்களோட தொழிலில் எந்த அளவுக்கு அக்கறை செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெற முடியும். அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு பாருங்க, நினைச்சதை சாதிக்கும் திறமை கொண்டவங்க தான் பரணி நட்சத்திரக்காரங்க நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக மாறப்போகுது. ஏன்னா சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் நட்பு வழியை நிறைய ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாரு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சிலருக்கு அந்நியரால் சில பிரச்சனை வரலாம். வெளியாட்கள் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்காதீங்க, கவனமா இருங்க. ஆத்மகாரகன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசு வழி முயற்சிகளில் நிதானமும் கவனமும் தேவைப்படுது. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரக்காரங்க சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுத்தினா நன்மைகளை பெற முடியும். சில வேலைகளில் தடையும் தாமதமும் வரும், கவனமாக இருங்க. உடல்நிலையில் பாதிப்பு வரலாம், ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, சமாளிக்கக்கூடிய பலம் உங்களுக்கு இருக்கும். தேவைக்கேற்ற வருமானம் வரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு ஆத்ம பலமும் துணிவும் கொண்டவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் பாருங்க, ஒரு சில விஷயத்துல நிதானமாக செயல்பட வேண்டிய அமைப்பு உருவாகி இருக்கு. நிதானமாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் திடீர் நெருக்கடிகளை கொடுப்பார். மனதில் இருந்த குழப்பம் நீங்கிடும். வேலையில தடையும் தடுமாற்றமும் மாறிடும். அரசு வழி முயற்சிகள் கொஞ்சம் இழுபறியா இருக்கும், கவனமா இருந்தா இந்த இழுபறி வராமல் பார்த்துக்கலாம். வேலையில இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றம், மேல் அதிகாரிகளின் மேல் அதிருப்தியான நிலை வரும். 6ஆம் தேதியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதன் உங்களோட வேலைகளை திறமையான வெற்றி வாய்ப்பை கொடுப்பாரு. அப்போது பொருளாதார நிலை மாறும், கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை கூட இருக்கு.
எந்த ஒரு விஷயத்திலையும் அலட்சியம் காட்டாதீங்க. தீவிரமாக செயல்படுங்க, நன்மைகளை பெறுவீங்க. கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மைகளை பெறக்கூடிய யோகம் மேஷம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகி இருக்கு. குடும்பத்திலையுமே இன்பமான சூழல் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதால் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறுவீங்க. கோபத்தை தவிர்த்துடுங்க. வீண் வாக்குவாதம் செய்யாமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மேஷம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரதில்லை பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நன்றி.